இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக காத்திருக்கின்றன. சீனாவில் இந்த வாரம் இடம்பெற்ற இரண்டாம் உலகப் போரின் வெற்றி விழாவில் 10,000க்கும் மேற்பட்ட சீன துருப்புக்கள் பங்கெடுத்த மிக பிரமாண்டமான படைய அணிவகுப்பில் உரையாற்றிக் கொண்ட சீன தலைவர் ஜி ஜின்பிங் புதிய பயணம் புதிய சகாப்தம் என்ற சூளுரைகளை விடுத்து சமகால உலகம் அமைதி அல்லது போர் ஆகிய இரட்டை தெரிவுகளில் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டிய நிலையில் உள்ளதான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அவரது இந்த கருத்து பூகோள அரசியல் ஆய்வாளர்களுக்கு தீனி வழங்கிக் கொள்ளும் நிலையில் சீன தலைவர் பெய்ஜிங்கில் குறிப்பிட்ட சமாதானம் அல்லது போர் என்ற இரட்டை தெரிவுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய போரில் தான் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆர்வம் இருக்கின்றது போலும். இதனால் தான் சீன தலைவரின் கருத்துக்கு ஒரு பதிலடியாக இதுவரை அமெரிக்காவில் பாதுகாப்பு அமைச்சகம் என இருந்த பென்டகனை தற்போது டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார், அதாவது போர்த்துறை அல்லது போர் திணைக்களம் என்ற புதிய பெயருக்கு உரியதாக ட்ரம்ப் மாற்றியிருக்கிறார். ஓவல் பணியகத்தில் இந்த பெயர் மாற்றத்திற்குரிய எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் எனப்படும் நிர்வாக ஆணையில் நேற்று ட்ரம்ப் ஒப்பமிட்ட காட்சி உலக ஊடகங்களில் பரவிக்கொண்டது. சீன தலைவர் புதிய பயணம் புதிய சகாப்தம் சமாதானம் அல்லது போர் என இந்த வாரம் குறிப்பிட்டுக் கொண்டதால் ட்ரம்பின் சளைக்காமல் உலகின் சமகால நிலையை பொறுத்தவரை உலகில் மிக வலிமையான இராணுவத்தை கொண்ட அமெரிக்காவின் பென்டகனுக்கு போர்த்துறை என்ற பெயர்தான் மிகவும் பொருத்தமான பெயர் என்றும் கூறி வைத்தார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை இது ஒன்றும் புதிய பெயர் அல்ல. 1789 அமெரிக்காவின் முதலாவது அரசு தலைவராக பொறுப்பேற்ற ஜார்ஜ் வாஷிங்டன் முதன்முறையாக அமெரிக்காவுக்கென ஒரு தனித்த இராணுவத்தை கட்டமைத்த போது அதற்கு பொறுப்பாக வைத்த பெயர் போர் அமைச்சகம் என்பதாகவே இருந்தது. ஆனால் இந்த போர்த்துறை பின்னர் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் 1949 அப்போதைய அமெரிக்க அரசு தலைவராக இருந்த ட்ரூமன் அதனை பாதுகாப்பு அமைச்சகமாக மாற்றியிருந்தார். ஆனால் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜார்ஜ் வாஷிங்டன் காலத்துக்கு திரும்பி பென்டகனை போர்த்துறையாக மாற்றியிருக்கிறார்.
ட்ரம்ப் ஏற்படுத்திய இந்த மாற்றமானது கையோடு கம்மாரிசு என்ற பழமொழியை நினைவூட்டும் வகையில் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சரின் பணியக பெயர் பலகையை உடனடியாகவே போர் அமைச்சர் என மாற்றிக்கொண்டது. அதே போல இதுவரை defence.gov என இருந்த அமெரிக்காவின் பாதுகாப்பு வலைத்தளம் இப்போது war.gov எனவும் மாற்றப்பட்டு விட்டது. கருத்தியல் ரீதியாக அமெரிக்க ராணுவம் நாட்டை பாதுகாக்கும் டிஃபென்ஸ் பொறுப்புக்கு மட்டும் அல்லாமல் இனிமேல் தாக்குதலை தொடுக்கும், அதாவது போரை தொடுக்கும் பொறுப்புக்கும் உரியது என்பதால் இந்த பெயர் மாற்றம் என ட்ரம்ப் தரப்பு சொல்லிக் கொள்கிறது. ஆனால் ட்ரம்ப் நேற்று தனது நிர்வாக ஆணையூடாக இந்த பெயர் மாற்றத்தை செய்து கொண்டாலும் அவரது இந்த பெயர் மாற்றத்தை நிரந்தரமாக்கிக் கொள்வதற்கு நாடாளுமன்றத்தின் கீழ் அவையான அமெரிக்க காங்கிரசின் உதவி, அதாவது அமெரிக்க காங்கிரசும் ஒரு தீர்மானம் ஊடாக ட்ரம்பின் இந்த பெயர் மாற்றத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்பது இன்னொரு முக்கியமான விடயம். இவ்வாறாக போர்த்துறை நாமகரணத்தை செய்த ட்ரம்ப் அடுத்த ஆண்டான 2026 மியாமி நகரில் இடம்பெறக்கூடிய G20 உச்சி மாநாட்டுக்கு அதன் உறுப்பு நாடுகளாக உள்ள ரஷ்யா மற்றும் சீனாவிலிருந்து விளாடிமிர் புட்டினையும் ஜி ஜின்பிங்கையும் பார்வையாளராக தான் வரவேற்க விரும்புவதாகவும் சொல்லிக் கொண்டார். இந்த வாரம் சீன நிகழ்வில் ரஷ்ய தலைவர் புட்டினும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னும் பங்கெடுத்ததை எள்ளல் செய்து அவர்களுக்கு தனது அன்பான வாழ்த்தை தெரிவிக்குமாறு சீன அரசு தலைவருக்கு வஞ்ச புகழ்ச்சியாக தெரிவித்த ட்ரம்ப் இன்னும் ஒருபடி மேலே போய் புட்டினும் கிம் ஜாங் உன்னும் அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்ததாகவும் குறிப்பிட்ட பின்னர் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஸ்ரீலங்காவின் நண்பேண்டா அடையாள சீனாவை மையப்படுத்தி ட்ரம்ப் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்தை போர்த்துறையாக மாற்றிய பின்னணி சீனாவின் பட்டுப்பாதை தடத்தில் உள்ள இலங்கையில் எவ்வாறான தாக்கங்களை உருவாக்கப் போகின்றது என்பது இனிமேல் தான் தெரிய வரக்கூடிய விடயமாக இருக்கக்கூடும். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை எதிர்காலத்தின் அடிப்படையில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக கொழும்பில் இடம்பெற்று வரும் திகில் தாக்குதல்களும் செம்மணியில் முழந்தாளிட்ட நிலையில் ஒரு எலும்புக்கூட்டு எச்சம் மண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இல்லையென்றால் அடையாளப்படுத்தப்பட்ட விடயமும் இருக்கிறது. ஸ்ரீலங்கா காவல்துறையை பொறுத்தவரை அதன் பாதுகாப்பில் தற்போது இந்தோனேஷியாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட முக்கிய பாதாள உலக தலைகள் உட்பட்ட பாதாள உலக தலைகள் பல இருக்கின்றன. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்கள் இவ்வாறாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தாலும் இந்த பாதாள உலக குழுக்கள் கடந்த காலத்தில் இலங்கையில் எவ்வாறாக விரவியிருந்தன என்பதற்குரிய திகில் தரவுகள் புதிது புதிதாக வருகின்றன. அதே சமகாலத்தில் ஸ்ரீலங்கா தலைநகரிலும் பாதாள உலகின் தாக்குதல்கள் இடையறாது இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் கொழும்பின் 2 இடங்களில் இடம்பெற்ற திகிலான துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் 24 மணி நேரங்களில் ஒருவர் பலியாகி இன்னொருவர் காயமடைந்துள்ளார். முதலாவது சம்பவம் நேற்றிரவு கொழும்பின் கிராண்ட் பாஸ் பகுதியிலும், இரண்டாவது சம்பவம் இன்று அதிகாலை மருதானை பஞ்சிகாவத்தை பகுதியிலும் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கிடையே ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறையின் வறுத்தெடுப்பு விசாரணையில் உள்ள மண்டினு பத்மஸ்ரீ ஆகிய கெஹல் பத்ர பத்மே நுவரேலியாவில் போதைப் பொருள் தயாரிப்பு கூடம் ஒன்றை நடத்திய விடயம் இப்போதுதான் தமக்கு தெரிய வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூச்ச நாச்சமின்றி கூறிக்கொள்கிறது. நுவரேலியாவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்த பாதாள உலக குழு இலங்கைக்குள் 2000 கிலோகிராம் போதை இரசாயன பொருட்களையும் இறக்குமதி செய்து பாகிஸ்தானிய போதை தயாரிப்பு நிபுணர்களின் உதவியுடன் நுவரேலியாவில் ஐஸ் எனப்படும் படிக மெத்தம் பெட்டமைன் போதை மாத்திரைகளை உற்பத்தி செய்த விடயம் தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் வைத்து தூக்கப்பட்டவர்களில் ஒருவரான பெக்கோசமனின் மனைவி ஷாதிகா லக்ஷனியிடம் 18 கிலோவுக்கு மேற்பட்ட தங்க நகைகள் இருந்த விடயம் பகிரங்கப்பட்ட இல்லையென்றால் அம்பலப்பட்ட சமகாலத்தில் நுவரேலியாவில் ஒரு போதைப் பொருள் தொழிற்கூடம் இயங்கிய விடயமும் வெளிவந்துள்ளது. இதற்கிடையே பெக்கோசமனின் மனைவியிடம் 18 கிலோ தங்க நகைகள் இருந்த நிலையில் தற்போது இவை ஸ்ரீலங்காவின் தேசிய ரத்தினக்கல் மற்றும் நகைகள் ஆணையகத்திடம் ஒப்படைக்கப்பட்டு அதன் பெறுமதி கோரப்படுகிறது. இந்தோனேஷியாவிலிருந்து தனது 3 வயது புதல்வியுடன் கொழும்புக்கு நாடு கடத்தப்பட்ட பெக்கோசமனின் மனைவி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட போது இந்த 18 கிலோ தங்க நகைகள் பிடிபட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்த ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு துறையினர் இந்த நகைகள் அவருக்கு எவ்வாறு கிடைத்தன என்பதை அறியும் விசாரணைகள் தற்போது இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளன. இந்த நகைகள் வன்னியில் விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் படைத்துறையால் மீட்கப்பட்ட நகைகளின் ஒரு பகுதியா? இவை அரசியல்வாதிகளின் தொடர்புகள் ஊடாக விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பாதாள உலகின் கைகளுக்கு கைமாறியது போல இந்த நகைகளும் அவ்வாறு கைமாற்றப்பட்டனவா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தற்போதைய விசாரணைகளின் போது இதுவரை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பிடம் சிக்கிக்கொள்ளாத பாதாள குயின் செவ்வந்தி போலவே பெக்கோசமனின் மனைவியான ஷாதிகா லக்ஷனியும் ஒரு பாதாள குயினாக செயற்பட்டமை தெரிய வருகிறது. தற்போது இவர் தனது 3 வயது புதல்வியை மையப்படுத்தி தனது சட்டவாளர்கள் ஊடாக ஒரு பொறுப்பான அன்னை என்ற நாடகத்தை போட்டு சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க கருணையை தேடிக்கொள்ள முனைந்தாலும் இலங்கையில் இடம்பெற்ற பாதாள உலக கொலைகள் மற்றும் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்துடன் இவருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அதுவும் பாதாள உலகை வழிநடத்திய குயின்களில் ஒருவராக இவரும் தற்போது பகிரங்கப்படுகின்றார். தென்னிலங்கையில் இவ்வாறு பாதாள திகில்கள் வெளிவர செம்மணி பகுதியில் நேற்று முழந்தாளிட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சமானது அந்த எச்சத்துக்குரியவர் அந்த இடத்தில் வைத்து Point-blank எனப்படும் குரூர மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவரா என்ற ஐயங்களை எழுப்பிக் கொள்கிறது. இதுவரை செம்மணி பகுதியில் 240 எச்ச தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட பின்னணியில் இன்றுடன் இப்போதைய கட்ட அகழ்வு முடிவுக்கு வரும் நிலையில் இந்த முழந்தாள் நிலை எச்சம் திகிலூட்டிக் கொள்கிறது. ஒருவேளை இந்த எச்சத்துக்குரியவர் மரணத்தின் பின்னர் சமாதி நிலை ஆகமத்துடன் புதைக்கப்பட்ட ஒருவராக இருக்கக்கூடுமா என்ற ஐயமும் இருந்ததால் இதற்குரிய விளக்கத்தை பெற யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறையின் மூத்த விரிவுரையாளரான ரமணராஜா நேற்று செம்மணி புதைகுழி பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு அவரது அவதானிப்புகள் இந்த முழந்தாளிட்ட எலும்புக்கூட்டு எச்சத்தில் கோரப்பட்டன. ஆனால் மூத்த விரிவுரையாளர் தனது அவதானிப்பை வழங்கிய போது குறித்த எச்சம் சமாதி நிலைப்படி முறையாக அடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் இல்லை எனவும் எச்சத்தின் கைகள் காணப்படும் நிலையை நோக்கிக் கொள்ளும் போது குறித்த எச்சத்துக்குரியவர் முறையாக சமாதி நிலையில் அடக்கம் செய்யப்பட்ட ஒருவராக இனங்காணப்படவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகையால் இந்த எச்சம் எவ்வாறு முழந்தாளிட்ட நிலையில் இருந்தது என்பதற்குரிய திகிலான காரணங்கள் வலுவாகிக் கொள்ளுகின்றன. இதற்கிடையே இதுவரை செம்மணி வழக்கை கையாண்ட நீதிபதி ஆனந்தராஜா தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டு சென்று விட்டாலும் செம்மணி வழக்கை தற்போது கையாளும் நீதிபதி லெனின்குமார் இது தொடர்பான அறிக்கையிடலுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இலங்கையில் காணாமலாக்கப்பட்ட மக்கள் தொடர்பான முறைப்பாடுகள் அனைத்தையும் எதிர்வரும் 27ஆம் ஆண்டின் இறுதிக்குள் முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போதைய அரசாங்கமான AKDR தரப்பு ஒரு சிறப்பு திட்டத்தை நகர்த்த தலைப்படுகின்றது. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த நிர்வாக அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் உட்பட்ட 75 பேரை கொண்ட 25 துணை குழுக்களுடன் இந்த திட்டம் நகர்த்தப்பட உள்ளது. இது ஒரு பிரத்யேக பொறிமுறை திட்டமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. இந்த பிரத்யேக பொறிமுறை திட்டத்தின் மூலம் இலங்கையில் காணாமலாக்கப்பட்டவர்களில் குறிப்பாக தமிழர்களில் பலர் உயிருடன் இல்லை என்ற முடிவுரை நாசகரமாக வழங்கப்படலாம் என்ற ஐயங்களும் அச்சங்களும் எழுகின்றன. காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்காக 3000 நாட்களை கடந்து தமிழர்கள், குறிப்பாக தமிழ் அன்னையர்கள் போராடி வரும் நிலையில் அவர்களுக்கு நீதியை வழங்குவது என்ற நுட்பத்துடனும் சூட்சுமத்துடனும் இந்த திட்டத்தை கொழும்பு நகர்த்த உள்ளமை தெரிகின்றது. அரசாங்கம் நகர்த்த உள்ள இந்த திட்டத்தின் நோக்கம் ஸ்ரீலங்காவுக்கு அனைத்துலக அரங்கில் இருக்கக்கூடிய இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பெரும் கரைக்கு வெளியடிக்கும் ஒரு நோக்கம் கொண்டதாகவே இருக்கிறது. ஆக மொத்தம் 27ஆம் ஆண்டுக்கு முன்னர் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசாரணைகளை முடித்து அவர்கள் காணாமல் போய் மரணித்தார்கள் என்ற ஒரு முடிவுரை சான்றிதழை அவர்களின் குடும்பங்களுக்கு வழங்க அனுர தரப்பு ஆர்வப்பட்டாலும் தற்போது அரசாங்கமே கூறிக்கொள்ளும் 10,517 காணாமல் போனவர்களுக்குரிய முறையீடுகளுக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லையென்றால் அவர்களை காணாமல் ஆக்கிய முகங்கள் யார் என்பது படைத்தரப்பின் பின்னால் எந்த எந்த பெரிய அரசு தலைகள் இல்லையென்றால் அரசு தரப்பு தலைகள் இவ்வாறான உத்தரவுகளை வழங்கினார்கள் என்ற விடயத்தில் anura kumara தரப்புக்கு பதில் சொல்வது எப்போதும் அந்த தரப்புக்கு காலை சுற்றிய பாம்பாகவே இருக்கும் என்பதும் நிதர்சனமானது. இவை இலங்கை விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானிய அரசாங்கத்தில் மீண்டும் கடுமையான உலுப்பம் ஏற்பட்டு அமைச்சரவை மாற்றமும் நேற்று அவசரமாக இடம்பெற்றது.
வீட்டு வசதித்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான ஏஞ்சலா ரெய்னர் 8 லட்சம் பவுண்ட்ஸ் பெறுமதியுள்ள தனது வதிவிடத்தின் கொள்வனவின் போது அதன் பெறுமதியை குறைத்து குறைவான முத்திரை வரியை செலுத்திய முறைகேட்டை ஒப்புக்கொண்டு அமைச்சு பொறுப்பு மற்றும் துணை பிரதமர் பதவியை துறந்திருந்தார். இதற்கு அப்பால் தொழிற்கட்சியின் உபதலைவர் பொறுப்பில் இருந்தும் அவர் விலகி இருந்தார். இந்த பதவி விலகல் நகர்வுகள் கேர் ஸ்டாமர் அரசாங்கத்தில் புதிய உலுக்கத்தை நேற்று உருவாக்கியது. இதேபோல இந்த உலுக்கத்தை கண்ட எதிர்கட்சியின், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரான கெமி பெனோடோக்கும் அரசாங்கத்தை சாடிக்கொண்டார். அரசு தரப்பில் ஏஞ்சலா ரெய்னர் போனாலும் கேர் ஸ்டாமரின் பலவீனம் தொடர்வதாக அவர் ஒரு கண்டனத்தை வெளியிட்டார். ஏஞ்சலா ரெய்னர் நேற்று பிற்பகல் பதவி விலகியதை அடுத்து பிரதமர் தனது அமைச்சரவையை மாற்றி அமைத்தார். புதிய துணை பிரதமராகவும் நீதியமைச்சராகவும் இதுவரை வெளியுறவு அமைச்சராக இருந்த டேவிட் லெமி நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போல புதிய வெளியுறவு அமைச்சராக இதுவரை உள்துறை அமைச்சராக இருந்த ஜெவட் கூப்பர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜெவட் கூப்பரின் கைகளில் இருந்த குடியகல்வு குடிவரவு துறை தற்போது, அதாவது ஹோம் ஆபீஸ் துறை தற்போது ஷபானா மஹமூத்துக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் அதிகளவாக குடியேறிகள் பெருகி வருவதான கண்டனங்களும் விசனங்களும் வலுத்து வரும் நிலையில் இந்த விசனத்தையும் எதிர்ப்பையும் தனக்குரிய அரசியல் முதலீடாக மாற்ற ரிஃபார்ம் யூகே கட்சி, அதாவது தீவிர வலதுசாரி கட்சியான நைஜல் ஃபராஜின் ரிஃபார்ம் யூகே முனைகிறது. பிரித்தானிய மக்களிடம் இந்த கட்சி அதிகம் செல்வாக்கை பெற்று வரும் நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் புதிய புதிய உள்ளக நெருக்கடிகளில் சிக்கி தனது செல்வாக்கை மக்கள் மத்தியில் இழந்து வரும் நிலையில் தற்போது புதிய உலுக்கம் ஏஞ்சலா ரெய்னர் வடிவில் வந்திருக்கிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.